சிறுகதையின் தலைப்பு மனிதம். எழுத்தாளர் திரு கிருஷ்ணசுவாமி ரகுநாதன். வாசிப்பது திருமதி சாந்தி சரவணன். அவன் அந்த ஹாலுக்குள் நுழைந்தபோது வீட்டின் முதல் தளத்திலிருந்து வீல் என்று அலறல் சத்தம் கேட்டது. அபாய குரல்தான், சந்தேகமே இல்லை. முதலில் திடுக்கிட்டாலும் மேலும் தாமதிக்காமல் தடதடவென்று மாடிக்கு ஓடினான். திறந்திருந்த அறைக்குள் எட்டி பார்த்து அதிர்ந்தான். சுவரில் இருந்த மின்சார சுவிட்சிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள அவள் இன்னும் போராடி கொண்டிருந்தாள். என்ன நடந்திருக்கும் என்பதும் நிலைமையின் தீவிரமும் அவனுக்கு புரிந்தது. சற்றும் யோசிக்காமல் ரப்பர் கையுறைகளை அணிந்து பக்கத்தில் இருந்த கனமான அட்டை பெட்டியை காலால் உதைத்து உடைத்தான். அதை சுருட்டி ஓங்கி அவள் கைகளின் மீது ஒரே போடு. வெளியில் நீட்டிக்கொண்டிருந்த மின்சார இணைப்புகளின் பலமான பிடியிலிருந்து அவள் கை விடுபட்டு கீழே விழுந்தாள். அவன் அவசர அவசரமாக அந்த அறையில் இருந்த மெயின் சுவிட்சை அணைத்தான். மின்சாரத்தால் ஏற்படும் இதை போன்ற அபாய நேரத்தில் பாதுகாப்புக்கான உபகரணங்கள் எதுவும் இன்னும் பொருத்தப்படாமல் இருந்ததை கவனித்தான். அவளை மெல்ல தூக்கி ஹாலுக்கு கொண்டு வந்தான். மூலையில் வைக்கப்பட்டிருந்த வாஷ்பேஷன் அருகே இருந்த நாற்காலியில் அவளை உட்கார வைத்து குழாயை திருப்பி சற்றே கருகிய நிலையில் இருந்த இடது கை ஆள்காட்டி விரலின் மீது குழாய் தண்ணீர் விழும்படி பிடித்தான். பின்னர் தரையில் மல்லாக்க படுக்க வைத்து நாடி பிடித்து பார்த்தான். சீராகவே இல்லை. மூச்சு வருகிறதா என்று பார்த்தான். சரியாக தெரியவில்லை. உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் செய்தான். ஆம்புலன்ஸ் வருவதற்குள் அவளுடைய கைபேசியை எடுத்து அவள் பெற்றோர்களின் எண்ணை தேடி தகவல் சொன்னான். வந்த ஆம்புலன்ஸுடன் மருத்துவமனைக்கு தானும் உடன் சென்றான். அப்பாடா, சரியான சமயத்தில் கொண்டு வந்து சேர்த்தீங்க. இல்லைன்னா உயிருக்கே ஆபத்தா முடிஞ்சிருக்கும். நீங்க இவங்க கூடவே இருக்கணும். ஏதாவது அவசரம்னா இந்த காலிங் பெல்லை அழுத்துங்க என்றார் மருத்துவர். நீங்க அந்த பெண்ணுக்கு என்ன உறவு என்று கேட்டு அவன் பதில் சொல்வதற்குள் அவருடைய கைபேசியை அழைக்க அதை எடுத்து பார்த்தவாறே அவனிடம், இப்போதைக்கு நல்லா தூங்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் என்றவர் கைபேசியை உரிப்பித்து ஹலோ என்றபடி அங்கிருந்து வெளியேறினார். காலையில் பரபரப்புடன் ஓடி வந்தனர் அவளுடைய பெற்றோர். ஐயோ, என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு என்று அவர்கள் கத்திய சத்தம் கேட்டு மருத்துவர் வந்தார். இப்போதைக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்திருக்கிறோம், பயப்பட ஒன்றுமே இல்லை என்றவர் அறையின் ஒரு ஓரமாக நின்றிருந்த அவனை சுட்டி காட்டி, எக்ஸலண்ட் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இவருக்கு, கிரேட் ஜாப், விரலுக்கு அதிக பாதிப்பு ஆகலைங்கிறதே பெரிய விஷயம். இவரால் தான் உங்கள் பொண்ணு இன்னைக்கு உயிரோடு இருக்கா. அவள் கண்ணு விழிக்கட்டும், நான் வந்து அவளை மீண்டும் செக் பண்ணுறேன் என்று சொல்லி அங்கிருந்து புறப்பட்டார். அவளுடைய தாயார் கண்ணீர் பெருக்கெடுக்க அவனை கைகூப்பி வணங்கினான். உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலப்பா, நீயும் உன் குடும்பமும் நல்லா இருக்கணும் என்று அவன் தலை மீது கைகளை வைத்து ஆசீர்வதித்தார்.
அவள் தந்தை அவனை ஆறத் தழுவினார். கண்ணீருடன் அவன் கைகளை பலமாக அழுத்தி பிடித்தார். அவருடைய உடம்பு லேசாக நடுங்கியது. கையோடு கொண்டு வந்திருந்த விலை உயர்ந்த லெதர் பையை திறந்து செக் புத்தகத்தை எடுத்து மளமளவென்று எழுதி செக் ஸ்லிப்பை அவனிடம் நீட்டினார். அவன் கேள்விக்குறியுடன் பார்க்க அவர் சொன்னார், பத்து லட்சம் ரூபாய்க்கான செக் வாங்கிக்கோ என்றார். அவன் சில நொடிகள் அவரையும் அவர் தந்த செக்கையும் மாறி மாறி பார்த்தான். அவர் சந்தேகத்துடன், இது போதாதுன்னா சொல்லு, இன்னும் அதிகம் வேணும்னா கூட தயங்காம கேளு, இப்பவே தரேன் என்றார். அவன் பெரிதாக சிரித்தான். ஐயா, உங்க பொண்ணோட உயிருக்கு விலை பேசாதீங்க. அது என்னோட செயலை நீங்க கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு, ரொம்ப அவமானமாகவும் இருக்கு. அந்த நேரத்துக்கு எனக்கு தோணினதெல்லாம் கண்ணு முன்னால துடிச்சிட்டு இருக்கிற ஒரு உயிரை காப்பாற்றணும்னு, அவ்வளோதான், வேற எதுவும் தோணலை. உங்க பெண்ணை காப்பாற்றி உங்க கையில் ஒப்படைச்சிட்டேன், அது போதும் எனக்கு என்றான். செக்கை இன்னும் நீட்டியபடியே அவர் சொன்னார், குரல் உடைந்து போய் கம்மிற்று, எங்களோட குல கொழுந்த நீ காப்பாத்தி இருக்க, நான் உனக்கு எப்படி கைமாறு செய்ய போறேனே தெரியல. இது ஒரு சின்ன தொகை தான், வாங்கிக்க என்றார். கன்னத்தில் வழிந்தோடிய கண்ணீரை துடைத்து கொள்ளவும் அவர் முயற்சிக்கவில்லை. நீங்க கொடுக்குற இந்த பணம் எனக்கு வேணாம் சார், உழைக்காம வர காசு நிற்காது, நான் வரேன் என்றான். தன்னை கடந்து செல்லும் அவனிடம், உனக்காக என் வீட்டு கதவுகள் எப்போதும் திறந்திருக்கும், நீ எப்ப வேணாலும் எங்க வீட்டுக்கு வரலாம் என்றார். அவன் பதிலேதும் சொல்லாமல் அந்த அறையின் வாசலை நோக்கி சென்றான். அவர் அப்போதுதான் கவனத்துக்கு வந்த அந்த கேள்வியை கேட்டார். ஆமா, நீ நேற்றுக்கு அங்கே எப்படி வந்த என்றார். அறை கதவை திறக்கப் போனவன் திரும்பினான். அங்கிருந்தவாறே சொன்னான், நீங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போயிருக்கீங்கிறத தெரிஞ்சிட்டு தான் நான் வந்தேன் என்றான். கதவை திறந்து வெளியேறும் முன் சொன்னான், நான் உங்க வீட்டில் திருட வந்தேன். நன்றி.